ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எங்கள் ஊரில் பொங்கலுக்கு நடந்த விளையாட்டு போட்டிகள் தான் ஒவ்வொன்றா ஆட் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்னுடைய சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஆல்ரெடி நான் போட்டிருக்க வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுக்குற ரிலேட்டட் வீடியோஸ்லேயே கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி வாட்ச் பண்ணிக்கோங்க. மிளகா சாப்பிட்றது, முறுக்கு கடித்தல், பலூன் உடைத்தல், இந்த மாதிரி எல்லா போட்டியுமே நான் வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் வாட்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த கேம்ஸ் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு போயிருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எனதுயிரே எனதுயிரே எனக்கெனவே.
எல்லாம் வேற ஒரு மகாமணி மாதிரி எப்படி இருக்குது? திருத்து திருத்தா ஸ்பூனு போச்சுன்னா எலும்பு சம்பளம் வந்துடுற. எப்படி வரணும் கேட்டா அப்படியே ஆகிற அழுகாம குழுகாம அப்படியே பொறுமையா வரணும். எப்படி வரணும்? அப்படியே நட நடக்க அண்ணன் நடந்து ஆக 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 அப்படி போனா என் பிள்ளை பாரு எப்படி இருக்கு பாரு, கண்கொள்ளா காய்ச்சல கடல் அலைகள் என்ன திரண்டு. அப்படியே மெதுவா வாங்க, மெதுவா வாங்க. ஆ ஒன் டூ த்ரீ சொல்லுவேன். அப்படியே ஏ ஏ அவ்வளவு தூரம் இருக்கா பக்கத்துல வாங்கடா. ஏ தூரம் தூரத்துல போதுமாடா? சரி விடு. நம்மளது நம்மளது ஆசத்துக்கும் பாசத்துக்கும் கட்டுப்பட்டு நம்மளது. அப்படியே பொறுமையா போங்க. எலும்புத்தம்பளை விழுந்தா வெளியில டீசெண்டா வந்துருங்க. யாரும் இங்க இருந்து விழுகாம அப்படியே டீசெண்டா அப்படியே பொறுமையா போகணும். சொல்லட்டுமா? ஒருத்தர் ஒருத்தர் மோதாம ஓரமா போகணும். த்ரீ டூ ஒன். அப்புறா அப்புறா அழகுடா அழகுடா. இதெல்லாம் வந்து அழகுடா. ஆக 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 விழுந்துடக்கூடாது, பல விழுந்துடக்கூடாது. ஆறா ஃபர்ஸ்ட். அழகுடா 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 அழகுடா. அப்படியா அழகுடா. அப்படி போடா அப்படி போடா. ஆஹா அழகு அழகு அழகு. இது யாரா ஃபர்ஸ்ட்? யாரா ஃபர்ஸ்ட்? யாரு? கனிஷ்கா முதலாவதாக எலும்பு சம்பளம் போட்டியில்.
மாத்திதான் சொல்லணும், அப்பதான் கன்ஃபியூஸ் ஆவாங்க.
அழகே சரணம், ஆருயிரே சரணம்.
ஏ பாட்டில யாரும் பிடிக்காதீங்க. பாட்டில் கீழே விழுந்தா ஒரு பேச அதை நீங்க பிடிச்சீங்கன்னா பாட்டில நீளம் கை மட்டும் பாட்டில் கீழே விழுந்தாலும் ஒரு பிரைஸ். பாட்டில் யாரும் பிடிக்காதீங்க, பாட்டில யாரும் பிடிக்காதீங்க. கைதட்டு கைதட்டு கைதட்டு, உற்சாகப்படுத்து, கைதட்டு.
கற்ற பின் வெட்க
பாட்டில யாரும் பிடிக்காத. கைதட்டு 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 கைதட்டு, உற்சாகப்படுத்து, கைதட்டு, கை தட்டி உற்சாகப்படுத்து,
அமலா ரோகிணி ரஞ்சனி ரோகிணி
கைதட்டு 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 கைதட்டி உற்சாகப்படுத்து.
கைய சேர்த்து வை, கைய சேர்த்து வை.
பிடிக்காத, பாட்டில பிடிக்காத.
தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா
மனசு தவிக்குது.
அட தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது.
ஏதோ கடமை வீரமா தெரியுது.
தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது, மனசு தவிக்குது. அடி சந்தன கொடுத்து தேனே நான் சந்திக்க அழகு மானே மலராத மல்லிகை பூவே கொஞ்சம் மறந்து வந்து தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது, மனசு தவிக்குது.
பிரேமா அருமையாக கால் பாட்டில் நிறுத்தியதற்கு பிரேமாவுக்கு நன்றி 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 கலந்த வணக்கம். எல்லாரும் தண்ணி வந்து ஊத்துறாங்க, நீ பிறகு கொடி ஊத்துறீங்க எப்படிமா? நளினிக்கா தர்ஷன் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதிக வாய்ப்பு.
போட்டு வந்த
அடுத்து யாரு? இன்னொரு ஆள் யாரு? முக்காபாட்டில இருந்து இருக்கு. யார் யார் சொல்லுங்க கொஞ்சம்.
நீ பலத்தான் சுருட்டிக்கிட்டே
கைய நல்லா சேர்த்து வைங்க.
எங்கேயா தண்ணியே வர மாட்டேங்குது, வெறுங்கைதான் வருது. மெதுவா வாங்கய்யா, தண்ணியை கொண்டுட்டு இறுக்கி கிள்ளி குடிச்சு கொண்டு வாங்கய்யா. என்னையா இப்படி பண்றீங்க ஐயா? ஐயா களை சோறு பிடிக்கும் நினைப்பாரு வீட்டுல. அண்ணனுக்கு கொஞ்சம் வழி விட்டுருங்க, கொஞ்சம் சைடுல இருக்க ஆடியன்ஸ் அண்ணன் போயிடுங்க. யாரு ஃபர்ஸ்ட்? யாரு
நிறை
நிறைமதியா?
அம்பிகா கரெக்டா ஊத்து.
நிறைமதியா? அடுத்த சுற்றுலா பாத்துக்கலாம். இன்னும் முடிவாகல, ஒரே சுற்றுலானா முடிஞ்சா? சரி, ஃபர்ஸ்ட் நிறைமதி, செகண்ட் யாருன்னு பார்ப்போம். யார் நிறைக்கிறாங்கன்னு பாருங்க. அடுத்த பாட்டில் யார் முக்கா பாட்டில் வந்துருக்குது? எங்க தர்ஷன் நிறைய அந்த மாதிரி இருந்துச்சு, கீழே வந்துருச்சா?
நாளை என்னல கீழே ஊத்துற?
அட போமா. அண்ணனுக்கு வழி விடுங்கப்பா, அண்ணனுக்கு வழி விடுங்கப்பா. ரிஸ்கான காலத்துல அண்ணனுக்கு வழி விடுங்கப்பா. அண்ணன் போட்டு சிறப்பா போட்டான், அண்ணன் சிறப்பா இருக்காரு.
ஊத்து அம்பிகா.
மித்தனை போக்குல ஊத்துது. என்னத்த பண்ணி என்னத்த ஊத்தி ஓடுது. ஆனா கையில தண்ணி மட்டும் நிக்க மாட்டேன், ஒழுகி போயிருதே. கையை இறுக்கி பிடிச்சுக்கோமா.
பாட்டில்ல ஊத்து அம்பிகா.
எங்க டெய்லர் மாமா அவர்களை வருகை வருக என அன்புடன் வரவேற்கிறோம். செல்வ மட்டிக்கடை முடித்து விட்டோம். அந்த அண்ணனுக்கு எழுத்து ரெண்டு வழி விடுங்கப்பா. அண்ணனுக்கு வழி விடுங்க. அண்ணன் போயிட்டு இருக்காரு. ஓரமா வழி விடுங்க,
சேர்ந்தவங்க இவங்க மனசு வச்சா நம்ம எங்கேயோ
நளினி நளினி ஜெயிச்சுட்டா.
வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க.
குழப்பமில்லாம இறக்கி வைக்கணும். என்ன?
ஓடு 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 ஓடு. ஊத்து. ஏ உள்ள ஊத்துடியே.
சண்டையில சட்டை இல்ல குமாரே, மண்டலனா போராட்டா சண்டை ரொம்ப சுமாரே. பங்கு Put the song. அது நேத்து, நான் சொல்றது இன்னைக்கு. பங்கு Change the song. இப்ப பாரு.
கைதட்டி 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 உற்சாகப்படுத்துங்கப்பா. கைதட்டி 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 உற்சாகப்படுத்துங்கப்பா. அடுத்த ஆள் நிறைவுக்கு ரெண்டாம் பிரைஸுக்கு வந்துட்டாங்கப்பா. கைதட்டி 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 உற்சாகப்படுத்து.